சற்று முன் rahulganthi நடத்திய போராட்டம் வெற்றி. nirmala seetharaman அதிரடி கைது, அதிர்ச்சியில் modi. அதாவது ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டியை நீக்க கோரி rahulganthi தலைமையில் எதிர்க்கட்சிகள் நேற்று ஆர்ப்பாட்டம் செய்தன. அப்போது ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினார்கள். ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டியை நீக்குமாறு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஒன்றிய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி கடிதம் மூலம் கோரிக்கை வைத்திருந்தார். அந்த வகையில் நாக்பூர் டிவிஷனல் ஆயுள் காப்பீட்டு கழக ஊழியர் சங்கம் காப்பீட்டுத்துறை தொடர்பான பிரச்சனைகள் குறித்து ஒரு குறிப்பாணையை என்னிடம் அளித்துள்ளனர். அவர்கள் எழுப்பிய முக்கிய பிரச்சனை ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியத்தின் மீதான ஜிஎஸ்டியை திரும்ப பெறுவது தொடர்பானது. ஆயுள் காப்பீடு மற்றும் மருத்துவ காப்பீடு பிரீமியங்கள் இரண்டுக்கும் 18% ஜிஎஸ்டி விதிக்கப்படுகிறது. ஆயுள் காப்பீட்டு பிரீமியங்களுக்கு ஜிஎஸ்டி விதிப்பது என்பது வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளுக்கு வரி விதிப்பதற்கு சமம். வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மை எனும் அபாயத்தை உணர்ந்த ஒரு நபர் இந்த அபாயத்தை கருத்தில் கொண்டு தனது குடும்பத்திற்கு சில பாதுகாப்பை வழங்குவதற்காக எடுக்கும் காப்பீட்டுக்கான பிரீமியத்திற்கு வரி விதிக்கப்படக்கூடாது என ஆயுள் காப்பீட்டு கழக ஊழியர் சங்கம் கருதுகிறது. அதேபோல் மருத்துவ காப்பீட்டு பிரீமியத்தின் மீதான 18% ஜிஎஸ்டி சமூகத்துக்கு அவசியமான இந்த பிரிவின் வளர்ச்சிக்கு தடையாக உள்ளது. உடல்நல காப்பீட்டு பிரீமியங்களுக்கு வருமான வரி விலக்கு அளிக்கப்பட வேண்டும் என்றும் பொதுப்பணித்துறை காப்பீட்டு நிறுவனங்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்றும் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது. மூத்த குடிமக்களுக்கு சிரமமாக இருப்பதால் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டியை திரும்ப பெறுவதற்கான எனது ஆலோசனையை முன்னுரிமை அடிப்படையில் பரிசீலியுங்கள் என்று கூறியிருந்தார். இதை வலியுறுத்தி nadalamandramத்திலும் பலர் பேசினார்கள். மேலும் பல மாநில முதல்வர்களும் இதே கோரிக்கையை வலியுறுத்தினார்கள். இந்த நிலையில்தான் ஆயுள் மற்றும் மருத்துவ காப்பீட்டு பிரீமியங்கள் மீதான ஜிஎஸ்டியை நீக்குமாறு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahulganthi தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். இதில் ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்களும் எழுப்பினார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த ஜிஎஸ்டியை நீக்கவில்லை என்றால் உறுதியாக nirmala seetharaman மீது வழக்கு பதிவு செய்து அவர் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளில் congress கட்சியினர் இறங்கி இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. ஏனென்றால் வேண்டுமென்றே எதிர்க்கட்சிகளை தூண்டிவிட்டு பழிவாங்கும் நோக்கத்தில் இந்த பட்ஜெட் தயாரிக்கப்பட்டுள்ளது தொடர்பாக nirmala seetharaman அவர்களை கைது செய்து விசாரணை நடத்த தற்போது இந்தியா கூட்டணி தலைவர்கள் nirmala seetharaman மீது வழக்கு தொடுக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு சம்பந்தமாக எப்போது வேண்டுமானாலும் nirmala seetharaman கைது செய்யப்படலாம் என்ற தகவல் வெளிவந்து பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.